நூற்றி இருபத்தி நான்காவது சங்கீதத்தில் தாவீது பாடின சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின பொழுது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால். சங்கீதக்காரர் சொல்கிறான். நல்லா கவனிங்க. ஆவிக்குரிய பிரகாரமாக நமக்கு விரோதமாக சத்துருக்கள் இருக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் மாம்சத்தின் பிரகாரமாக நமக்கு விரோதமாக எழும்பும்படியாக, நம்மை அழிக்கும்படியாக சத்துருக்கள் எழும்பி கிரியை செய்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அடிக்கடி சொல்கிற ஒரு காரியம் அதுதான். எபேசியர் ஆறு பதினொன்றில் சொல்கிறாரு, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, சகல துரைத்தனங்களோடும் எப் அந்தகார வல்லமைகளோடு பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. வானமண்டலத்தில் கிரியை செய்கிற ஆவிகள் ஒரு பக்கத்தில், நமக்கு தெரிந்தவர்களே நமக்கு விரோதமாக எழும்பும் பொழுது சங்கீதக்காரர் சொல்கிறான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மனுஷன் நமக்கு விரோதமாக எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். சில பேருக்கு அப்படிதான், தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத காரியங்கள். எனக்கு இந்த மொர்தெகாய் ஞாபகம் வரும் அடிக்கடிக்கு. எஸ்தர் புஸ்தகத்தில் மொர்தெகாய் யாராக இருந்தார் அது தெரியும். என்ன வேலை செஞ்சு கொண்டு இருந்தார் அரண்மனையில்? ஒரு காவலாளி. அவர் உட்கார்ந்து கொண்டிருந்த போது இந்த ஆகான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன், ஆமான் ஆமான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன், ஆகான் என்று சொல்லிட்டேன், ஆமான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் வருகிறான். வரும்பொழுது அவனுக்கு என்ன செய்யலைன்னு சொன்னால், இவன் எழுந்து என்ன செய்யலை, வணக்கம் செய்யலை. அவனை பார்த்து வணக்கம் செய்யலை. பொதுவாகவே யூதர்களுக்கு ஒரு பெருமை உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி பண்ணாத போது என்ன பண்ணிட்டான், அவனுக்கு ஒரு பயங்கரமான கோபம் இவன் மேலே, எப்படியாவது இவனை அழிக்கணும்னு சொல்லி அவன் திட்டம் போடுறான். திட்டம் போட்டு அதற்கான காரியத்தை அவன் செய்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதே போல் தாவீதுக்கு கூட சத்துருக்கள் இவ்வளோ விரோதமாய் எழுப்பின போது கூட கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் போன இடத்திலெல்லாம் அவனை காப்பாற்றினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க, எனக்கு அன்பான தேவ பிள்ளை, சில நேரத்தில் மனுஷர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி வரும்பொழுது நம்ம யோசிப்போம், நமக்கு யாருமே இல்லையே, நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நமக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையே என்று சொல்லி நாம் நினைக்கிற வேளையில் கர்த்தர் நமக்காக நின்று யுத்தம் செய்வது நமக்கு தெரியும். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அவன் சொல்கிறான், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் தமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்போது சொல்வதாக.
ஒரு வேளை கர்த்தர் மாத்திரம் நம்ம கூட இல்லைன்னு சொன்னா, ஆனால் தான் நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா, பயப்படாதே உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு துணை செய்கிறேன், அஹ் சிறுமைப்பட்டவளே, க-, பெரும் காற்றினால் அடிபட்டவளே, எல்லாரும் கைவிட்டாலும் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு வசனத்தின் மூலமாக நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். அவர் சொல்றது மாத்திரம் இல்லை, செய்கிற தேவன். அல்லேலூயா. ஆமாம், அநேக நேரத்தில் எல்லாரும் நம்மளை விட்டுட்டு தனியாக நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்மை தேற்றுகிறது நமக்கு தெரியும். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனம் இப்படியா சொல்லுது, தண்ணீர்கள் நம்ம மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவில் அப்படின்னா உபத்திரவங்கள், போராட்டங்கள், மனுஷன் நமக்கு விரோதமாக எழுப்பி சில காரியங்களை செய்யும் பொழுது நம்ம கஷ்டமா இருக்கும். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாது இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, அவங்களை இரையாக நம்ம ஒப்பு கொடுக்கல, ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? வியாதி என்ற இரைக்கு ஒப்பு கொடுக்கவில்லை, சத்துரு என்ற இரைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கல. யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, பிசாசு தான் அவரை சோதிக்கிறான் யோபு. ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்றார்? கடைசி வரைக்கும் அவன் ஜீவன் என்ன செஞ்சார்? கர்த்தர் பாதுகாத்தார். பாதுகாத்த அப்புறம் எல்லாமே டேர்னிங் ஆகி போச்சு. கொஞ்ச நேரத்தில் திரும்பிடுச்சு அப்படியே. வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது நாம் தப்பினோம். வேடன் நமக்கு என்ன விரோதமாக வலையை விரிச்சான், புறாவை போல நம்ம மாட்டினோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல கர்த்தர் என்ன செஞ்சிட்டார்? நம்மளை சொல்லுங்களேன், பாதுகாத்துட்டார். எத்தனையோ முறை நமக்கு பிசாசு வலை விரிக்கிறான், விரிச்சான், சிக்கணும். ஆனாலும் கர்த்தர் என்ன செஞ்சார்? நம்ம கிருபையாய் பாதுகாத்து விடுவிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த வருஷம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நம்மை அவர்கள் பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாது இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது நாம் தப்பினோம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, கடைசி நேரத்துல அந்த கண்ணியில சிக்கிடாம பாதுகாத்து கொ-, ப-, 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 வேதனையோடு இருக்கும்போது கர்த்தர் பாதுகாத்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் ஒரு பழைய பாடு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் தேவனுடைய ஆவியில நிரம்பி நாம் இருக்கும்பொழுது எந்த கன்னிகளை பிசாசு விரித்தாலும் அதாவது தப்பும்படியான காரியம் செய்வார். ஒப்பு கொடுக்கணும். தேவ சமூகத்தில் வந்து ஒப்பு கொடுக்கணும். என்னை முற்றுமா மாற்றும் ஆண்டவர். அல்லேலூயா. என்னை முற்றும் மாற்றிட உன்னத பெலன் ஊற்றிடும், இன்னும் இன்னும் ஈசனேயும் நல்வரங்கள் ஈந்திடும், கன்னிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும், கண்மலையும் மீட்பரும் என் காவலும் நீரே, என்னை முற்றும் மாற்றிட உன்னத பலன் ஊற்றிடும். இன்னும் இன்னும் ஈசனேயும் நல்வரங்கள் ஈந்திடும். கண்ணிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும். கண்மலையும் மீட்பரும் என் காவலும் நீரே. வானம் திறந்தருளும் பல தானம் கலையும் நேரமதில் வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே. தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். வானவனே ஞானமுள்ள வல்ல குரு தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். சுய ஆடம்பரம் மற்றும் சுட்டெரிக்க வேண்டுமே. தயவு தாழ்மையினாவி தந்தருள வேண்டுமே. மாயமான யாவி நின்று மனமதை பேணுமே. ஆயனே அடியார்களின் அடைக்கலமே. சுயமாடம்பரம் முற்றும் சுட்டெரிக்க வேண்டுமே. தயவு தாழ்மையினாவி தந்தருள வேண்டுமே. மாயமான யாவி நின்று மனமதை பேணுமே. ஆயனே அடியார்களின் அடைக்கலமே. வானம் திறந்தருளும் பல தானம் கலையும் நேரமதில் வானவனே ஞானமுள்ள மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே. தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். அதிகம் அதிகம் அன்பில் அமிழ்ந்து அனுதினம் புதிய நாவுகளாலே புகழ்ந்தும்மை போற்றிட அதிசயமே அகத்தின் குறைகள் அகற்றியே இது சமயம் உன்னத பெலனிந்திடும். அதிகம் அதிகம் அன்பில் அமிழ்ந்து அனுதினம் புதிய நாவுகளாலே புகழ்ந்தும்மை போற்றிட அதிசயமே அகத்தின் குறைகள் அகற்றியே இது சமயம் உன்னத பலனிந்திடும். வானம் திறந்தருளும் பல வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே. இயேசுவை அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில். இது தெரியும் உங்களுக்கு. பூரண அழகுள்ளவரே பூவிலந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் விட்டிட மாட்டேன். லோக சுகமேன்மை எல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தால், பூரண அழகுள்ளவரே நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே விட்டிட மாட்டேன் வேறும். அல்லேலூயா. அந்த பாட்டு தான் இந்த பாட்டு. இது பரிசுத்த ஆவியானவர் குறித்த பாட்டு, இது இயேசு கிறிஸ்துவை குறித்த பாட்டு. நம்ம இதையே பாடி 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 பழக்கமாக இருந்தால இந்த பாட்டு அதே ராகத்தில் புது பாட்டை பாடுறாருன்னு பார்க்குறீங்க. என்னன்னா, கண்ணியை ஒவ்வொரு நாளும் பிசாசு நம்ம முன்பாக வைத்திருக்கிறான். எப்படியாவது நம்ம விழத்தள்ளணும், எப்படியாவது தேவ சமூகத்தை விட்டு நம்ம பின்வாங்கி போகணும், எப்படியாவது தேவனை விட்டு நம்ம தூரமாக போயிடணும், எப்படியாவது அவனுடைய பாதையில் அநேகர் அப்படி தான் போயிடுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கண்ணி வைக்கிறானா, அவன் கண்ணி வைத்தான். ஆனா வேதம் சொல்லுகிறது, வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவி போல நம்முடைய ஆத்துமா தப்பிச்சு. கடைசி நிமிஷத்துல பிசாசு நம்மளை ஏமாத்துவான். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மை பாதுகாத்தார். அதான் வேதம் சொல்லுது, நம்முடைய, அஹ், தம்முடைய சக நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அவன் எப்போதும் நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவன். மனுஷன் நமக்கு சகாயமா இல்லாம போயிட்டாலும் இயேசு கிறிஸ்து சகாயம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, ஆண்டவரே ஆண்டவரே, பரிசுத்த ஆவியில நிரம்பி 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 எப்போதும் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் பிசாசு விரிக்கிற இந்த கண்ணிகளில் நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு எங்களுக்கு கிருபை தாரும். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீட்டு கூட்டத்தில்.